என்ன வாழ்க்கைங்க இது? எப்போ பார்த்தாலும் எதையாவது ஒன்றை சம்பாதிச்சுக்கிட்டு எதையோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு வெந்ததை தின்னு வந்த வாழ்க்கையெல்லாம் ஒரு வாழ்க்கையா? அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு பெரிய போராட்டம் தான். ஆனால் சில பேர் பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஒரு சலிப்பு இருக்கும் வாழ்க்கையில். என்னங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னா, ஆமாம் போங்க, என்னத்தான் இருக்கேன், எதுவுமே சரியில்லைங்க எனக்கு. வீட்டில் போனால் புள்ள சரியில்லை, பொண்டாட்டி சரியில்லை, வீடு சரியில்லை, அக்கம் பக்கம் சரியில்லை, எதுவுமே சரியில்லை, என்ன வாழ்க்கைன்னு நினைக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சில பேர் சலிச்சுக்குவாங்க. இன்னும் சில பேர் ஆஃபீஸ் போகலையா, ஆமாம் அதே ஆஃபீஸு, அதே ஆளுங்க, அதே படிப்பு. பெரும்பாலும் டீச்சர்ஸ்கிட்ட பார்த்தா அதே பிள்ளைங்க, அதே புத்தகம், அதே பாடம், அதே தான், இதில் என்னத்தை பெருசாக இருக்க போகுது அப்படின்னு ஒரு சலிப்பு வரும். ஏன்னா பாடத்திட்டம் ஒரே மாதிரி 4 வருஷம் 5 வருஷம் ஒரே பாடத்தை நடத்த வேண்டியிருக்கும்போது அந்த சலிப்பு அப்படிங்கிறது வந்துடுது. அந்த மாதிரி புலம்புறவங்கள நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி நிறைய இடங்களில் புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கஷ்டம் இருக்கும், ஒன்றும் பத்தாது, வீட்டில் வருமானம் பெருசாக இருக்காது, வீடு ஒன்றும் பெருசாக இருக்காது. வந்து அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, என்னப்பா எப்படி இருக்க அப்படின்னா, நல்லா இருக்கேன்ப்பா, ரொம்ப ஜாலியாக இருக்கேன், வாழ்க்கை ரொம்ப ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க. என்னங்க இது இப்படி சிரிச்சுக்கிட்டே சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், என்ன இருக்குது வாழ்க்கையில், இருக்கிற வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணணுங்க அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் இந்த கஷ்டங்கள், குறைகள், துன்பங்கள், வருத்தங்கள், இல்லாமை, இயலாமை அப்படின்னு நம்ம ஒரு பெரிய பட்டியல் போடுறோம் பாருங்க, அதுதான் நிறையா இருக்கிறவங்கள நம்ம பார்க்குறோம். ஆமாம், என்ன பெரிய படிப்பு, என்ன பெரிய உத்தியோகம், என்ன பெருசா அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பாங்களே தவிர இந்த புலம்புறதுனால என்ன கிடைக்கும் அப்படின்னு அவங்க யோசிக்கிறதே கிடையாது. இப்போது ஒரு நாள் பூரா புலம்புறோன்னு வச்சுக்கோங்க, பார்க்குறவங்க கிட்ட எல்லாம் புலம்புறோன்னு வச்சுக்கோங்க. எனக்கு வீட்டில் எதுவுமே சரியில்லை, ஒரு நல்ல சோறு கூட கிடைக்கிறதில்ல அப்படின்னு யாரை பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருந்தால் அவங்க நமக்கு என்ன பண்ணுவாங்க? கூப்பிட்டுட்டு போய் தினம் நமக்கு நல்ல சாப்பாடு போடுவாங்களா? இந்த ஆளை பார்த்தாலே எப்போ பார்த்தாலும் புலம்பி தள்ளுறான் ஐயா, முதல்ல அந்த ஆளை விட்டு ஒழி, அந்த ஆள் கண்ணிலேயே படாத அப்படின்னுட்டு ஓட ஆரம்பிச்சிருவாங்க. ஒன்று. இன்னொன்று, நம்ம புலம்ப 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 அது இன்னும் அதிகமாகிக்கிட்டே தான் போகும். ஏன்னா அது வந்து என்னங்கிறதுன்னா, ஒரு வெறுப்பு, ஒரு சலிப்பு, ஒரு புலம்பல் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு புதைக்குழி மாதிரி. அதை விட இன்னும் கூட நம்ம சொல்லணும் அப்படின்னா, அது அப்படியே வந்து திடீர்னு அது ரொம்ப பெருசாக மாறி போயிடும் நம்ம வாழ்க்கையில். அதனால் அந்த புலம்பலை வந்து விட்டுறணும். புலம்புறவங்க யார் புலம்புவாங்க? இயலாதவங்க தானே புலம்புவாங்க. நம்ம எதுக்காக புலம்பணும்? நம்ம அதுக்கான காரணத்தை ஆராயணும். என்கிட்ட என்ன இல்லாததுனால நான் புலம்புறேன். இப்போ வேலை பார்க்குறவங்க ஒரே வேலைங்க, அதையே செஞ்சுக்கிட்டு இருக்கோன்னு சலிச்சு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 2 மாதம் அந்த வேலை இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்போ தெரியும் அதோட கஷ்டம் என்ன அப்படின்னுட்டு. அப்போ தான் அந்த வேலையினுடைய சிறப்பு நமக்கு தெரியும். வீட்டில் வந்து எனக்கு பொண்டாட்டி சரியில்லை, பிள்ளை சரியில்லை, கணவன் சரியில்லை அப்படின்னு சொல்கிறவங்க அவங்கள வந்து ஒரு 2 ஆண்டு காலம் 3 ஆண்டு காலம் அவங்கள விட்டு பிரிஞ்சு போகும்போது தான் அவர்களினுடைய முக்கியத்துவம் இன்றியமையாமை நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி எதுவுமே அதுக்காக தான் அந்த இடைவெளிகளை வந்து அப்பப்போ கொஞ்சம் நாம் எடுத்துக்கணும். மனம் சலிப்பு ஏற்படும்போது அதிலிருந்து விடுபட்டு ஒரு இடைவெளியை எடுத்துக்கொண்டு மீண்டும் அந்த செயலை நாம் செய்ய ஆரம்பிக்கும்போது நமக்கு அந்த சலிப்பு தோன்றாது, மறுபடியும் நமக்கு மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும். அந்த மாதிரி பண்ணணும். இப்போ இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம எல்லா நாடுகள்லையும் சுரங்க தொழில் அப்படின்னு ஒன்று பண்ணுவாங்க. சுரங்கம் தோண்டுவாங்க, மிகப்பெரிய ஆழமாக தோண்டுவாங்க. தோண்டி அது உள்ளார இருந்து பொருள்களை எடுப்பாங்க. கனிம பொருளோ எண்ணெயோ தங்கமோ தாதுக்களோ ஏதோ ஒன்று எடுப்பாங்க. ஒரு கட்டத்தில் அது வந்து தீந்து போன பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து மூடுவாங்க. அப்போது அதுக்கான கல் மண் எதையெல்லாம் போட்டு மூட முடியுமோ அதையெல்லாம் போட்டு மூடி வச்சுக்குவாங்க. ஆனால் பாருங்கள், சீனாவில் ஒரு பெரிய சுரங்கம் தோண்டி இருக்காங்க. அதில் இருக்கிற பொருள்கள் எல்லாத்தையும் எடுத்ததுக்கு பிறகு அது பயனற்றதாக மாறி போகிறது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அதில் ஒரு 17 மாடி கட்டடம் கட்டுறாங்கங்க அந்த சுரங்கத்துக்கு. அதை நம்ம வந்து ஒரு வீடு கட்டணுன்னா அஸ்திவாரத்துக்கு கீழே தோண்டுவோம்ல, தோண்டி தானே அஸ்திவாரம் போடுவோம். ஏற்கனவே தோண்டப்பட்ட இடமா அந்த சுரங்கம் இருக்குது. அதனால் அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, அதுக்கு கீழே கொஞ்சம் தோண்டின மாதிரி வச்சு 17 மாடி கட்டடம் கட்டி சுற்றுலா பயணிகள் அங்கே வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணி அதை ஒரு தீம் பார்க் மாதிரி கட்டி அது உள்ளார நீச்சல் குளம் கட்டி இன்னும் கப்பல் போக்குவரத்து எல்லாமே அது உள்ளார வச்சு அதை ஒரு பணம் பண்ணக்கூடிய இடமாக மாற்றி இருக்கிறார்கள். அப்படின்னா அவங்க அதை எப்படி பயன்படுத்தி இருக்காங்க அப்படிங்கிறத நாம் வந்து புரிஞ்சுக்கணும். அந்த ஹோட்டல் மாதிரி மாற்றி ஒரு 17 மாடி கட்டடம் கட்டியிருக்காங்களே, அந்த ஹோட்டலில் ஒரு நாளைக்கு தங்கணுன்னா ரூம் வாடகை 40,000 ரூபாயாம்.
அப்போது எவ்வளவு அதை வருமானத்துக்குரியதாக மாற்றி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். அடுத்தவர்களிடம் ஏதாவது செய்வார்களா என்று எதிர்பார்த்தோம், அடுத்தவர்களினுடைய அனுதாபம் நமக்கு கிடைக்குமான்னு எதிர்பார்த்தோம், புலம்பி கொட்டுவதால் எந்த பயனும் நமக்கு விளையாது. கஷ்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும் வாழ்க்கையில். கஷ்டம் இல்லாத எங்கள் கடலில் அலை இல்லாமல் இருக்குமா? இதை காலங்காலமாக தானே சொல்கிறீங்கன்னு சொல்கிறீங்களா? அது ஒன்றும் இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாத, இருந்துக்கிட்டு தானே இருக்குது. அதை காலங்காலமாக பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். அதுக்காக நாம் வந்து கடலை தாண்டி போகாமல் இருக்கோமா? நடுக்கடலுக்கு போகாமல் இருக்கோமா? நடுக்கடலில் இருக்கக்கூடியதை கொண்டு வராமல் இருக்கிறோமா? எல்லாமே பண்ணுறோம்ல. அதை எப்படி ஆக்கப்பூர்வமாக நம்ம பயன்படுத்துகிறோம்? எத்தனையோ இடங்கள்ல அதை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தி இருக்காங்க. ஒரு இது கூட பார்த்தேன் நான், ஒரு காணொளி ஒன்று பார்த்தேன். அதில் கடலுக்குள்ளார போய் ஒரு பொண்ணு டான்ஸ் ஆடிட்டு வந்திருக்கா. அப்போ பாருங்கள், கடலை பார்த்து பயந்துக்கிட்டு ஓடுறது ஒரு புறம், கடல் உள்ளேயே போய் ஒருத்தி முகத்துக்குள்ளார அந்த ஆக்சிஜன்லாம் கட்டிக்கிட்டு போய் கீழே போய் ஒரு டான்ஸ் ஆடிட்டு வந்திருக்கா அப்படின்னா, அப்போ அது எவ்வளோ ஆச்சரியமானது. எல்லாத்துலேயுமே அதில் என்ன கிடைக்கிது லாபம் நமக்கு, அதுலேருந்து என்ன மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத நாம் தேடி பார்க்கணும். வாழ்க்கை கஷ்டமானது தாங்கிறத நம்ம பழகிக்கணும். புலம்பக்கூடாது, பழகிக்கணும். இது இப்படி தான், பரவாயில்ல, அது என்ன மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் கடந்து போகலையா, நானும் கடந்து போவேன் அப்படின்னுட்டு எல்லாத்தையும் கடந்து வர கற்றுக்கொண்டால் வாழ்க்கையில் எப்போவுமே மகிழ்ச்சியாக நம்ம இருக்க முடியும். ஆனால் கடந்து வர தெரியலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது உள்ளேயே நம்ம கடந்து நம்முடைய மனசை வந்து ரொம்ப பலவீனப்படுத்தி கொண்டே போனால் கொஞ்சம் கூட நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அனுபவிக்கவே முடியாது. ஒரு கதை ஒன்று சொல்வாங்க. ஒரு பாம்போட வாய்க்குள்ளார ஒரு தவளை மாட்டிக்கிச்சான். பாம்பு வந்து அந்த தவளையை கொஞ்சம் கொஞ்சமாக விழுங்கி கொண்டே இருக்கிறது. அந்த சமயத்தில் அந்த தவளை முகத்துக்கு நேராக ஒரு சின்ன பூச்சி ஒன்று சுத்துச்சான். அந்த பூச்சியை தவளை என்ன பண்ணுச்சான், தன்னுடைய நாக்கை நீட்டி, தவளையினுடைய நாக்கில் ஒரு பசை மாதிரி ஒன்று இருக்கும், அதை அப்படி நீட்டுது. அந்த பூச்சி அதில் ஒட்டிக்குது. ஒட்டுன உடனே தவளை வந்து அதை சாப்பிடுது. இந்த நிகழ்ச்சியை நீங்கள் ஒரு வினாடி கற்பனை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே அது உள்ளே போய்கிட்டு இருக்கு, பாம்போட வயிற்றுக்குள்ளே போகுது. இந்த நினப்பு அதுக்கு ஒன்றும் பெரிய வருத்தத்தை கொடுக்கல. அது என்ன பண்ணுது, தனக்கு பிடித்த ஒன்று, அதோ பாரு ஒரு பூச்சி பறக்குது, அந்த பூச்சியை பிடிச்சி நம்ம சாப்பிடணும் அப்படின்னு அதை ஆசைப்படுது. அப்படின்னா அப்படிதாங்க வாழ்க்கை. எதுக்குள்ளேயோ நம்ம போய்கிட்டே தான் இருக்கோம். அதுக்காக நம்ம வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய மகிழ்ச்சிகளை நாம் பார்க்க பழகி கொண்டால் இந்த சலிப்பு அப்படிங்கிறது நமக்கு தோணவே தோணாது. முயற்சி பண்ணி பாருங்கள், சலிப்பில்லாமல் வாழ்க்கை நமக்கு அமையும். வாழ்க்கையே மகிழ்ச்சி உள்ளதாக மாறும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். தொடர்ந்து பாருங்கள், ஏதாவது கமெண்ட்ஸ் கொடுங்க. சரிங்களா? நன்றி.